சாக்கடை கொண்டாந்து ரொப்பி வச்சிருக்கான் கூவாத்துக்கு பிரான்ச் ஓபன் பண்ணிருக்கான் இன்னைக்கு காலையில போய் பாக்குறேன் ரெண்டு தவள அதோட பாப்புலேஷன் கூட்டிட்டு இருக்காங்க வெச்சி அப்படியா ஐயோ அத நான் பாக்காம விட்டனே இதுல எல்லாம் நல்ல இன்ட்ரஸ்ட் காட்டு ஆனா மாப்பிள்ள குடிக்கிற தண்ணிக்கு என்ன பண்ணுவான்னு யோசிக்காத இல்ல மாப்ள அப்பள வாட்டர் போன் பண்ண அவ 4 ஹவர் சாகுறானே 4 ஹவர்ஸ் அவளவெல்லாம் இந்த பாடி தாங்காது அப்ப இந்த வாட்டர் குளிங்க இந்த வாட்டர்ல குளிச்சா ஒரு செகண்ட் தாங்க மாட்டே நேரா கூட்டி அப்பள ஹாஸ்பிடல் ஐசியூல வச்சிர வேண்டியதா போன் பண்ண ஆம்புலன்ஸ் வரணும் ஏ நா

தல்லை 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 யோ போய் வந்து இல்லையா போய் யோ யோ பணம் இங்க போவியா யோ போட்டுக்கிட்டு மூணு குடத்தை எடுத்துட்டு ஆட்டிட்டு என்ன போய் லைன்ல தெரியுமா பாரு ஆமா பாரு நாங்க பாக்காத பாரினா சிஸ்டர் கொஞ்சம் தள்ளீங்க யோ நாங்கலாம் லைன்ல இருக்கோம் நீ பெரிய இவன் மாதிரி நல்லா இருக்கு அந்த பக்கம் ஐயா

மாப்பிளைக்கு பாத்ரூம் விட்டுறாங்க ஒரு கூட தண்ணியாவது கொண்டு போனதா வெளியிலயே வர முடியும் மாமா தண்ணிக்காக ரொம்ப கஷ்டப்படுறாரு ஒரு குடம் தண்ணி எடுத்து போய் கொடுங்க நீங்க சும்மா இருங்க யார பாத்து பரிதாப பண்ணுவோம் உங்களுக்கு தெரியல இன்னைக்கு தானே முத முதலா தண்ணிக்காக ரோட்டுக்கு வந்திருக்காரு இனிமே சாப்பாட்டுக்கு மத்த எல்லா விஷயத்துக்கும் வந்துருவாரு பட வேண்டியது நிறைய இருக்கு இதுக்கெல்லாம் நீங்க பரிதாபப்படாதீங்க வாங்க

முனிசிபாலிட்டி வாட்டர்ல குளிக்கிற பாடியா இது என் பெர்சனாலிட்டி என்ன ஆவறது இத பார் இதெல்லாம் எனக்கு ஒர்க் அவுட் ஆவாது நீ உடனே வீட்டுக்கு போய் கரெக்ட் சர்வென்ட் ஸ்விமிங் பூல் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி வை நான் போய் அடையார் பார்க்ல ஸ்டே பண்ண போறேன் ஐயோ மாப்ள இவ்வளவு பெரிய வீட்டை வச்சிட்டு பார்க்ல படுத்தீங்கனா அங்க நாய் இருக்கும் தரத்து தரத்து கடிக்கும் மாப்ள அவர் தப்புல சுத்தி பாரு ஐயோ மூளையே இல்லாம மேல் மாடியே வேக்கண்டா வச்சிருக்கான் அவங்க அப்பன் வீட்ல டார்ச்சர் குடுக்குறான் தெருவுக்கு வந்து டார்ச்சர் குடுக்குறான் அடையார் பார்க்ன்றது பார்க் இல்ல மேன் அடையார் பார்க்ன்றது ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் அங்க நான் போய் நான் ஸ்டே பண்ண போறேன் சரி நம்ம ஸ்டேண்டஸ் கரெக்டா இருக்கு மாப்ள வண்டிக்குள்ள ஏறு மாப்ள மாப்ள

பிச்சைக்காரி மாதிரி நம்ம வந்தா கெட்டு போய் வேற யாவுல இருக்கு ஐயோ ஏ செல்லோ ஏ தங்கோ ஏ ராஜா உங்க குடிக்கிறியாடி தங்கோ இரண்டு மண்ணம் வேண்டும் இறைவனிடம் கேற்பேன் நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று பரவாயில்லையே

கார்பஸ் ஸ்கூல்ல கிளாஸ் படிப்பான் बोलற கே அவன் இப்ப பெரிய ஆளா அடிக்கணுமா பெரிய ஆளா அடிக்கணுமா கூப்பிடுங்கடா கூப்பிடுங்கடா சீக்கிரம் மாப்ல வந்தாட்டி ஏன்டா பத்து நாளா என் பொண்ண வந்து பாக்கல அவளோட உனக்கு பிடிக்கலையா

பன்னெண்டு குட்டி போடுவான் அதையும் கொடுத்துடுறோம் ஆனா மாப்பிள நீங்க கண் கலங்குறீங்களோ இல்லையோ என் பொண்ண கண் கலங்காம வச்சு காப்பாத்தணும் இதே மாதிரி ஏழு மாசத்துல ஏன் பொண்ண நீங்க ஸ்கேன் எடுத்து பாக்கணும் தயாரா இருங்க வாங்கடா போலாம் வாங்கடா வாங்கடா இன்னொரு சென்ட் சுமல் மாறுதே இந்த மாதிரி சென்ட் நான் பாருங்களேன் வாங்கலையே

அன்னைக்கு மாடர்ன் Dress போட்டு வந்து நின்னப்பவே ஒரு கெட்ட வார அடிச்சதியா இல்ல ஆனா நீ பக்கத்துல இருந்ததனால உன் பாடில இருந்து அந்த ஸ்மெல் வந்ததுன்னு தப்பு போட்டையா ஒருமாவல அதுக்கு தான் அது போலாம் ஆனா அந்த பேட் ஸ்மெல் போகுதா பாத்தியா பேட் ஸ்மெல் போகுதா முதல்ல ஏ ஒன் ஃபினாயில் போட்டு கிரவுண்ட வாஷ் பண்ணிட்டு அதுக்கு அப்புறம் நீ வந்து ஃபேஸ் பண்ணு கைய ஓடியா ஏய் பண்ணி இருக்க இல்லையா செக் பண்ணு எவன் இதுக்கு அந்த பண்ணிகளே பட் சே

இந்த மனுஷனுக்கு ஒரு காலனா காசு சம்பாதிக்கிறதுக்கு துப்பு இல்ல சரி நானா ஒரு தொழில் செய்யலாம்னு சொன்னா அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கறாரு இப்படி எல்லாம் செஞ்சா ஒரு பொம்பளை கோவம் வராதா பண்ணி மேய்க்கிறது அவள கேவலமா மாப்ள ஆடு மேய்க்கலாம் மாடு மேய்க்கலாம் கேவல பண்ணிய மேய்க்க சொல்றாயா மாப்ள எந்த துள்ள அந்தானே இத பார் போய் சொல்ல கூடாது திருட கூடாது அப்படி உனக்கு கருப்பு பன்னி வளக்கிறதுக்கு அவமானமா அந்த வெள்ளை பணி வள ஒரு வெள்ளை பணியோட கறி 1 கிலோ என்ன விலை தெரியுமா உனக்கு 70 ரூபாய் ஒரு முழு பணியோட எடை கிட்டத்தட்ட 200 கிலோ 200 70 14000 ரூபாய்

டேய் உனக்கு இங்கிலீஷ் தான் தெரியும் நடு ரோட்ல என்ன ஒரு பக்கம் இட்லி கடை இன்னொரு பக்கம் பண்ணி வியாபாரம் என்ன என்ன மாதிரி டீசன்ட் people இருக்க கூடாது இந்த தொழில் பண்ணேன்னா நீ கூவம் பக்கத்துல இருக்க என்ன போட்டு தூக்கி

அட கிப்பா டேய் காட்டுமொனட்டக்குதுதுது எல்லாரும் ஆம்பளையா வரணும் போலயடா நான் செதுப்பியா ஃபுல் சேய் யாரா வெய் டேய் なんத ハイபுல ஹையோ 나맨

அதுலயும் ஒரு டேஞ்சர் என்ன மாப்ள எல்லா ஸ்லம் பீப்பிள் ரவுடி எலிமென்ட்ஸ் போனோம்னா பெண்ட கட்டிடுவானுங்க நம்ம உயிர்க்கே ஆபத்தா போயிருமே அடியால சரி போ அத்தனை அடியாலும் சரி இவன் ஒரு ஆளும் சரி யாரு நம்ம வீட்ல ஒரு ஆள் இருக்கானே டாடா சஃபாரி சைஸ்ல சின்ன மாப்ள சொல்றீங்களா அந்த பாடி முன்னாடி போனாதான் நம்ம பாடி சேஃப்டியா இருக்கும் பின்னாடி கோபர இறங்கவே யோ வாயா சின்ன மாப்ள வா எத்தனை நடந்துன்னு தெரியுங்களா சி வாயே மூடு எல்லாம் தெரியும் எல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன் டாடா சஃபாரி கேட்டிங்களா மறுபடியும் டபுள் கேம் ப்ளே பண்ணானே லுக் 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 மேன் உனக்கு எனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கு இருக்கு அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் ஏதோ இந்த நேரத்துல உதவி நீ என் கால விழுந்து கெஞ்சு இப்ப வந்து இருக்கிறது பணக்காரனுக்கு ஏழைக்கு நடுவுல இருக்கிற பிரச்சனை இந்த நேரத்துல நம்முடைய ஒற்றுமை நம்ம காமிச்சாகணும் ஏன்னா நம்ம எல்லாரும் பணக்கார வர்க்கம் ஒற்றுமை இது நம்மன் சித்திரபுர்க்காட் கேடி வெடிங்க பாக்கற மாதிரி பாக்குறேன். என் கிளப் அடிச்சு உன் உண்மையிலேயே இருந்தா நீ சரியான ஆம்பளையா இருந்தா கொளுத்தியா உயிரோட இருக்கும்போது வைக்க நீ சும்மா வைப்பேன். என்ன

யா பனிஷ்மென் அடிக்குது மேன் பேட்ஸ்மேன் ஹேய் தோனில பத்தி பேசாத ஆமா பெரிய மல்டிநேஷனல் கம்பெனி வெச்சு நடத்துறா போற டேய் ஹேய் இவ்வளவு பெரிய உடம்ப எதுக்கு கூட்டி வந்திருக்கற ауட்டு மேன் ауட்டு அንዳன எறங்கு நீ போய் ஆரம்பிய